Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம அஹ், கலைஞர் நூற்றாண்டு அஹ், ஏறுதழுவுதல் அரங்கத்தை இன்று காலையில் பத்து முப்பது மணி அளவில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அதனை முன்னிட்டு இந்த அரங்கத்தில் இன்று ஐநூறு மாடுகள், ஐநூறு காளை மாடுகள் கலந்து கொண்ட ஜல்லிக்கட்டு போட்டியும் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் முதல் பரிசு வெல்பவருக்கு அஹ், ஒரு ஜீப், ஒரு வாகனம் ஒன்றும் பரிசாகவும் ஒரு லட்சம் ரூபாய் அஹ், ரொக்க தொகையும் பரிசாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவதாக அஹ், மாடுபிடி வீரராக தேர்வாவருக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டிருந்தது. மூன்றாவதாக பிடிப்பவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை என்பதும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல சிறந்த காளையாக வரும் காளைக்கும் அதே போல வந்து ஒரு ஜீப் ஒன்றும் அஹ், அறிவிக்கப்பட்டிருந்தது.
சிறந்த மாடுபிடி அபிஷேகர் அவர்கள் காரினை பரிசாக பெற்றுக் கொள்கிறார். அடுத்து
அண்ணா வாழ்த்துக்கள். எப்படிண்ணே இருக்கு இந்த இந்த வெற்றி உங்களுக்கு எப்படி இருக்குண்ணே? இந்த வெற்றி உங்களுக்கு எப்படி இருக்குண்ணே?
அண்ணே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தர்மம் ஜெயிச்சிருச்சுண்ணே. நான் இதில் வந்து ரொம்ப போராடி தான் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு ப்ரைஸு.
ம்
நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணும்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து எனக்கு முழுக்க முழுக்க உதவி பண்ண என் சக நண்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிண்ணே.
ரெண்டாவது பரிசு ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களும் என் நண்பர்கள் தானே. வாங்கினதில் ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஓகே, நன்றி. வாழ்த்து.
இரண்டாவது பரிசாக சிறந்த மாடுபிடி வீரருக்கான மோட்டார் பைக் தற்போது வழங்கப்படுகிறது. வணிக வரி பதிவுத்துறை தற்போது வழங்குகிறார்கள். சிறந்த மாடுபிடி இரண்டாவது மாடுபிடி வீரராக தேர்வு செய்யப்பட்ட பாரத்குமார் தமிழரசு அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரராக முதலாவது தேர்வு செய்யப்பட்ட வீரருக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் ஒரு லட்சம் பரிசு தொகையினை அறிவித்தப்படும். அடுத்த இரண்டாவது பரிசு சிறந்த மாடுபிடி வீரர் பாரத்குமார் ஆணையர். தமிழக அரசு சார்பாக முதல் பரிசு அபிசித்தர் அவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது.
காலையில் பத்து முப்பது மணி அளவில் தொடங்கிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் இறுதியாக பத்து காளைகளை பிடித்து முதல் இடத்தினை அபிசித்தர் என்ற வீரர் பிடித்துள்ளார். இவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் மகிந்திரா தார் ஜீப் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை போல இரண்டாவது இடத்தை இரண்டு வீரர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தலா ஆளுக்கு ஆறு காளைகளை பிடித்து பாரத்குமார் மற்றும் தமிழரசு என்ற இரு வீரர்கள் தங்களுடைய பரிசு தொகையினையும் பரிசு பொருளையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக மணிகண்டன் என்பவர் மூன்றாவதாக தேர்வு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதே போல முதல் சிறந்த முதல் காளையாக வந்து புதுக்கோட்டை சேர்ந்த ஒருவருடைய காளையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கும் மகிந்திரா தார் ஜீப் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று காலையிலிருந்து கோலாகலமாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த அரங்கத்தின் காலையிலிருந்து பார்த்திருப்பீர்கள். இப்போது அந்த மின்னலொளியில் அது ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டு ரசிப்பீர்கள் என்று நம்புகிறோம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.